சொல்லுங்க பாப்போம். உங்களுக்காக இந்த கட்சியை ஆரம்பிச்சேன். வன்னியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதன் பிறகு கலைஞரிடம் சென்று இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த புள்ளி விவரங்களோட சொன்னேன். இந்த மக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அதையெல்லாம் கேட்டு அவர் நூத்தி எட்டு ஜாதியை சேர்த்து ஒன்னா சேர்த்து போ, அதுல வன்னியர் இருக்காங்க போன்ட்டு. அதன் பிறகு அவ்வளோ தேர்தலை புறக்கணிச்சோம். தேர்தலில் ஓட்டு போடுறதில்லை அப்படின்னோம். பல ஊர்களில் ஒரு ஓட்டு கூட போடல. பல ஊர்களில் ஒரு ஓட்டு கூட போடல. அப்போ என் பின்னால் எப்படி வந்தாங்க அந்த மக்கள்? வந்த அப்போ பூட்டா சிங் வந்து என்கிட்ட பேசினார் காங்கிரஸ்ல. உனக்கு எவ்வளவு நோட்டு வேணும், எவ்வளவு சீட்டு வேணும் சொல்லு ராமதாஸ். எனக்கு நோட்டு வேணாம், சீட்டு வேணாம், நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொன்னோம். மஞ்சள் படை ஆபரேஷன் சொல்லி இப்போ இராணுவத்தை கொண்டு வந்து கிராம கிராமமாக அடிச்சாங்க, நொறுக்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க. உங்களுக்காக இப்படியெல்லாம் நடந்தது. ஆனால் நீங்க ஏன் பின்னால முழுசும் வரலையே, ஏன் வரல? என்ன காரணம்? சூழ்ச்சி, வீழ்ச்சி, எழுச்சி, உடனே வீழ்ச்சி. அது எதனால? சூழ்ச்சியினால. யார் சூழ்ச்சி பண்ணது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எப்படி ஆள முடியுது இவங்களால? திமுகவால் எப்படி ஆள முடியுது? சூழ்ச்சி, வீழ்ச்சி, அதோட குவார்டரு ஆயிரம் ஐநூறு இதை கொடுத்தா இந்த வன்னியை ஏமாந்துருவான். இவன் யாருக்கு ஒன்னாலும் ஓட்டு போடுவான், யாருக்கு ஒன்னாலும் ஓட்டு போடுவான். ராமதாஸ் பேச்ச கேட்க மாட்டான். நினைச்சு பாருங்க, எவ்வளவு வேதனையா இருக்கும். எப்பொழுது என் பின்னால வர போறீங்க? எப்பொழுது இந்த நாட்டை நாம் ஆள போறோம்? இப்படி சொன்னா பல பேருக்கு ஐயோ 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 இந்த ராமதாஸ் இதெல்லாம் பேசுறானே, ஐயோ ஆளணும்னு சொல்றானே, ஐயோ தலையில அடிச்சுக்கோம். ஏன் நாங்கள் ஆளக்கூடாதா? தமிழ்நாட்டிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஜாதி வன்னிய ஜாதி தான் தமிழ்நாட்டிலேயே. The single largest community இதுதான். நாங்கள் ஆளக்கூடாது. அதுதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடு எடுப்பான்னு இப்போ சொல்கிறேன். போய் நம்ம முதலமைச்சர்கிட்ட இந்த ஊமை ஜனங்களுக்கு நீ தான் உதவணும்னு சொல்லி சொன்னேன். சொன்னதும் எல்லாம் கேட்டுக்கினாரு. ஏன் ஜாதி வாரி கணக்கெடு இப்போ என்னால் முடியாது, அது மத்திய அரசு தான் பண்ணணும். என்னால் முடியாது, அது மத்திய அரசு தான் பண்ணணும். என்னால் முடியாது, அது மத்திய அரசு தான் பண்ணணும்.
என்ன பண்றது? என்ன சொல்றாரு? நீங்கள்லாம் மூணு நாமத்தை போட்டுங்க, எல்லா வன்னியர்களும் மூணு நாமத்தை போட்டுங்க, நானே போட சொல்றேன், எங்க கட்சிக்காரங்களை விட்டு போட சொல்றேன், நீங்க போட்டுங்க, நீங்க ஊமை ஜனங்கன்னு சொல்றீங்களே போட்டுங்க, இல்லை நான் போட சொல்றேன். என்னைக்கு இந்த சமுதாயம் திருந்தும்? என்னைக்கு இந்த சமுதாயம் ஏன் பின்னால வரும்? வரணுமா இல்லையா? சொல்லு பார்ப்போம். இல்லை, தமிழ்நாட்டில் ஐநூத்தி முன்னூத்தி எழுபது ஜாதிகள் இருக்குது. முன்னூத்தி எழுபது ஜாதிகள்ல இந்த ராமதாஸ் மாதிரி சத்தியம் பண்ணிட்டு எந்த பதவிக்கும் போகக்கூடாதுன்னு உங்களுக்காக நாற்பத்தஞ்சு வருஷமா போராடுறேன்னு ஏன் பின்னால நீங்க வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் வரல? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, ஏன் வரல? அதனால சொல்றேன், இனியாவது நீங்கள் விழிப்போடு இருங்கள். விழிப்போடு இருந்ததால் உயர முடியும், வாழ முடியும். இல்லைன்னா போட்டு நசுக்கி மிதிக்கி இத்தனை வருஷமா பண்ணாங்களே, சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷம் ஆகுது? எழுபதா? எழுபது எழுபத்தி நாலா? எழுபத்தி எழுபத்தி இத்தனை வருஷம் நீ வாழ்ந்திருக்கியா? நீ வாழலையே, உன்னை வாழ வச்ச. இப்ப கேட்கிறேன், செக்ரட்டரி தலைமைச் செயலர், அதுல ஒரு ஆள் வன்னிய செயலாளரா செக்ரட்டரியா இருக்கிறானா? இப்போ ஒரு ஆள், ஒரு ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜு ஆவறதுக்கு கே எம் நடராஜன் எத்தனை வருஷம் போறோம்னாங்க தெரியுமா? அதெல்லாம் பெரிய கதை, பெரிய கதை. இன்னைக்கு இந்த இருபது சதவீதம் நான் போராடி வாதாடி சிறைக்கு போன பிறகு இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் வக்கீல்கள் படிச்சிருக்கிறாங்க. பாலு சொன்னார்ல, பேசினார்ல, பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் அட்வொகேட்ஸ் இந்த எம்பிசி நான் போராடி வாங்கி கொடுத்ததுனாலே படிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதே மாதிரி டாக்டர்கள் அதெல்லாம் வந்திருக்காங்க. ஆனா முழுமையா நமக்கு கிடைக்கல, ஏமாத்துறாங்க. ஏமாத்துறவங்க ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க, இருக்கத்தானே செய்வாங்க. ஏன் நீ ஏமாறுற? ஏமாத்துறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுதில்லை, ஏன் ஏமாறுற? ஏன் பின்னால வரணும் இல்லை, எப்பொழுது வரப்போற சொல்லு பாப்போம். அதனால சிந்தியுங்கள். இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களே, பக்கத்து கிராமத்தில் இருக்கிற மக்களே, சிந்தியுங்கள்.
சிந்திச்சு நாம என்ன சொல்றோம்? எல் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூத்தி எழுபது சாதியும் வாழணும், வளரணும், அவர்களுக்கு உரிய பங்கு கிடைக்கணும். நான் ஒரு முறை பண்ருட்டி பக்கம் போனேன் வண்டியில். அப்போ ஒரு பையன், மாடு மேய்க்கிற பையன் ஓடியார்மா என்னை பார்த்துட்டு வந்து, தம்பி இந்த அவன் சொல்றான், இந்த இருபது அதுன்னு கேட்டுக்கிறாங்களே, இது கிடைக்குமான்னு கேட்டான். கிடைக்குமான்னு நீ ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு அவங்ககிட்ட. அவன் படித்தவன் கிடையாது, பள்ளிக்கூடம் போனவன் கிடையாது, மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கலாம. அவன் சொன்னான், இந்த ஒரு தேங்காய் இருக்குதுன்னு சொன்னால் தேங்காயை ஒரு கத்தியால் ரெண்டா போல பத்த பத்தையா நூறு பத்தை ஆக்கு, நூறு பேரை வரிசையாக நிற்க வை, நூறு பேருக்கு குழு அப்படின்னா. மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு தெரிஞ்சிருக்குது. அதைத்தான் நான் செய்தேன். ஆனால் சூழ்ச்சியினால இப்போ இன்னைக்கு அந்த இருபது சதவீதத்தை யார் யாரோ அனுபவிக்கிறாங்க. இப்போ போய் நாம் குறைச்சி பத்து புள்ளி அஞ்சாவது கொடுங்க ஐயா, பத்து புள்ளி அஞ்சாவது கொடுங்க ஐயா, எங்கள் ஊமை ஜனங்களுக்கு எப்படி? இந்த ஊமை ஜனங்கள் என்ன பண்ணுது? ஐயோ ஐநூறு கொடுத்துட்டாரு அவர் துரை, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் சம்பாதிச்சு வேர்த்தி நெற்றி நெற்றி வேர்வை நிலத்துல உள்ள சம்பாதிச்சு அந்த ஐநூறு ஆயிரத்தை தேர்தல் நேரத்தில் கொடுக்குறாரு பாரு, துரை துரை கொடுக்குறாரு, அவருக்கு நம்ம ஓட்டு போட்டுறோம். நீ எப்போ முன்னேற போற? இந்த நூறு ஐநூறு ஆயிரம் நீ பார்த்தது இல்லையா? வாழ்நாளில் பார்த்தது கிடையாது. இன்னைக்கு போய் நூறு நாள் வேலைக்கு போய் மங்கு மங்குன்னு அங்கே போய் உட்காந்து வேலை செய்கிறிய, வேற நீ தானே உன்னை தானே கூப்பிடுறான், உன்னை தானே கூப்பிடுறான். நூறு நாள் வேலை அதையும் சரியா கொடுக்குறோன்னா யார் இவர்கள்? எங்கிருந்து வந்தார்கள்? எப்படிப்பட்டவர்கள்? உங்க குடியை அழிப்பதற்காக இன்னைக்கும் அழிச்சிட்டாங்களே. கருணாபுரத்துல, கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் செத்தாங்களே இல்லையா? அதனால ஒரு குடியை கொடுத்து குடி குடியை கொடுத்து உங்களை அழித்து கொண்டிருக்கிற இவர்களுக்கு நீங்கள் எப்பொழுது பாடம் சொல்ல போகிறீர்கள், பாடம் புகட்டப் போகிறீர்கள், பழிவாங்க போகிறீர்கள்? பழிவாங்க போகிறீர்கள்னா ஓட்டு தான் சொல்றேன், ஓட்டு மூலமா பழிவாங்க போகிறீர்கள். இப்ப இந்த தொகுதியில சி அன்புமணியை நீங்கள் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக ஐயா இந்த நேரத்தில் எங்க ஊர்ல வந்து நீங்க பேசுனீங்க, நாங்கள் அதுக்கு மாம்பழத்திற்கு ஓட்டு போட்டு நாங்கள் பழி வாங்குகிறோம். பழி வாங்குகிறோம்னா அது அது ஒரு மாதிரியான வார்த்தை. ஆனால் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அந்த அதனால் அந்த வார்த்தை சொல்கிறேன், நாகரிகமான வார்த்தை இல்லை. ஆனால் அன்புமணி உங்களுக்காக உழைப்பார், பாடுபடுவார், ஓடோடி வருவார். அவர்கள் அவர்கள் மேட்டுக்குடி மக்கள், மேட்டுக்குடி மக்கள், இவர் கீழ்க்குடி மக்கள். கைநாட்டு பேர் வழியாக இருந்த இந்த சமுதாயத்தை கொஞ்சம் கொஞ்சமா மேலே தூக்கி விட்டுருக்கிற, அதை நினைச்சாவது நீங்க ஓட்டு போடணுமா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். நான் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்த டாக்டர், அந்த டாக்டர் தொழிலை செய்து இன்னைக்கு நான் பெரிய ஆளாக இருக்கலாம். ஏன் சொல்லுங்க? இந்த நேரத்திலையும் இந்த நேரத்தில் இந்த வயசுல எண்பத்தி அஞ்சு வயசு எண்பத்தி ஆறு வரப்போகுது, உங்ககிட்ட வந்து கெஞ்சி கொண்டிருக்கிறேனே, மாம்பழத்துக்கு ஓட்டு போடு, மாம்பழத்துக்கு ஓட்டு போடு, நீ முன்னேறு, நீ முன்னேறு, நீ வாழ, உன் குழந்தைகள் வாழ, உன் பேரன் பேத்திகள் வளர, படிக்க. யோசிங்க, யோசித்து பாருங்க. நன்றி, வணக்கம்.